கத்துரை பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாகும் இன்றைய வசனம் ஒன்று சாமியல் ரெண்டு எட்டில் பார்க்கும்பொழுது அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார் அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டுவர் சிறுமிப்பட்டு இருக்கிறீர்களா எல்லாராலும் நொறுக்கப்பட்டு இருக்கிறீங்களா தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீர்களா கற்றுருந்த நாளில் ஆண்டு கொடுக்குற வசனம் சிறுமைப்பட்ட உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போகிறார் எளியவனை குப்பையிலேருந்து உயர்த்துக்கிறார் அதுக்கு மேலே இருக்கிற வசனம் பார்க்கும்போது கர்த்தர் ஒரு தரித்திரம் அடைய பண்ணுகிறவரும் ஒருத்தனை ஆண்டவர் தான் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவரும் ஆண்டவர் தான் ஒருத்தனை தாழ்த்துக்கிற அவர் தான் உயர்த்துக்கிற அவர் தான் நாளில் மனுஷால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம் தள்ளப்பட்டு இருக்கலாம் அவமானப்பட்டு இருக்கலாம் ஆனால் ஆண்டவர் தள்ளப்பட்ட உங்களை தான் கத்தர் கையில் எடுத்து உயர்த்த போகிறாரு எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்ட உங்களை தான் ஆண்டவர் யாரெல்லாம் அற்பமாக நினைச்சாங்களோ அவர்கள் மத்தியில் உங்களை உயர்த்த விரும்புகிறார் சிறுமிப்பட்ட உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போகிறார் உயிர்த்துல தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா குடும்பத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா வேலையில் தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா எல்லாருக்கும் மத்தியில் எங்கெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டீங்களோ எங்கெல்லாம் கூணிக்குறிகள் நின்றீங்களோ அந்த இடத்துல கத்திரங்களை உயர்த்த போகிறார் எளியவனை குப்பையிலேருந்து உயர்த்துகிற தேவன் ஒருவனை உயர்த்துகிறவரும் தாழ்த்துக்கிற ஆண்டவர் தான் அந்த உயர்த்துகிற தேவன் இந்த நாளில் உங்களை உயர்த்தும்படியே ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார் அதனால் கலங்காதீங்க கத்தர் வெட்கப்பட்ட அதே இடத்துல கத்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் கத்த நிறுத்தப் போகிறார் ஏன்னா இது அண்ணால் அவன் தள்ளப்பட்ட அவமானப்பட்ட நிலைமையில் தேவன் அவளுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அவள் மனமகிழ்ச்சியாகி ஆண்டவர் துதிக்கிற வார்த்தைகள் அப்போது உங்கள் வாழ்க்கையில் எப்படி அண்ணாலே தேவன் உயர்த்தினாரோ அவள் வெற்றத்தை மாற்றுறாரு அவமானத்தை மாற்றது போல உங்க வாழ்க்கையில் இருக்கிற அவமானத்தை கத்தர் மாற்றி போகிறார் தரித்திரத்தை மாற்ற போகிறார் அவமானப்பட்ட இடத்திலே கத்திர வியத்து போகிறார் நல்ல ஜோம் பண்ணலாமா கூட கூடதான் இருக்காரு உங்களை நேசிக்கிறாரு கத்தர் பெரிய கற்று செய்ய போகிறார் ஜெயிக்கலாம் துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகுப்பனை ஏசு கிறிஸ்து நாமத்தில் நம்முடைய சமூகத்துல வருகிறோம் அப்போ அந்த நாலு அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஆண்டு வர அப்பா சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பிலிருந்து உயர்த்துகிற தேவன் இந்த நாலு அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டு எந்தெந்த இடத்துலாம் தள்ளப்பட்டு கைவிடப்பட்டு உடைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அதே இடத்துல அதே ஸ்தானத்துல ஆவியான தாமியாண்டு வர அப்பா மீட்கப்பட்ட அதே இடத்துல அவளுடைய பிள்ளைகளை நீங்கள் உயர்த்த போகிற தயவுக்காக நன்றி ஆண்டு வர ஐஸ்வரியத்தை கொடுக்கிறவர் நீங்கதான் தான் அது போல் ஆண்டு வரப்பா பணத்தை நிமித்தம் கடன் பிரச்சனை நிமித்தம் எங்கெல்லாம் வெட்கப்பட்டார்களோ அதே இடத்துல கற்று அவன் அவங்களே ஆசிர்வாதத்தை கொடுத்து எல்லா கடனை அடைத்து கற்றுகளை உயர்த்து போகிற தயவுக்காக மக்கள் நன்றி அப்பா ஏசிவி நாமத்தில் சிப்பிக்கிறோம் நல்ல பிதாவே அவன் ஆமின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக